என்ன பாட்டி, புதுசா கடை போட்டிருக்கீங்க போல.
ஆமா தம்பி, ரெண்டு நாள் தான் ஆகுது இதுல கடை போட்டு.
சரி, ஒரு குழல் புட்டு எவ்வளவு?
புட்டு ஒரு குழல் இருபது ரூபா தம்பி.
சரி, எனக்கு ஒரு குழல் புட்டு தாங்களாம்.
சரி தம்பி, நீங்க அதுல இருங்க, நான் எடுத்துட்டு வரேன். என்ன தம்பி, வேற ஏதாவது வேணா கேட்டு வாங்குங்க.
சரி பாட்டிமா.
தம்பி, புட்டுக்கு மட்டன் குருமா சிக்கன் குருமா இருக்கு, தேவைன்னா கேட்டு வாங்குங்க.
ஆட்டும் பாட்டிமா.
புட்டு வேணுமோ? புட்டு யாருக்கெல்லாம் புட்டு வேணும்னு வந்து வாங்குங்க. புட்டு கூட மட்டன் குருமா உண்டு, சிக்கன் குருமா உண்டு, பழம் உண்டு, பப்படம் உண்டு, பயறு உண்டு.
பாட்டி, வியாபாரம் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ஏதோ போகுது தம்பி, நம்ம பொழப்பு ஓடணும் இல்ல, அதுதான் சொந்தமா கடை போட்டு பொழைக்கலான்னு பாக்கேன்.
பாட்டி, புட்டு நல்லா இருக்கு பாட்டி, உங்க புட்டு நல்ல சேல்ஸ் ஆகும்.
அப்படியா தம்பி? என்ன பாட்டிமா திடீர்னு புட்டு கடையெல்லாம் போட்டிருக்கீங்க? வீடு ஒரு சவுண்ட் கேட்டு அதான் வந்தேன், யாரு போட்டிருக்கான்னு பாக்கது. கடை யாரு போட்டிருக்குன்னு பார்க்க தான் வந்தியா? புட்டு வாங்க வரலையா? சுட சுட புட்டு இருக்கு, குருமா இருக்கு, மட்டன் குருமா இருக்கு, சிக்கன் குருமா இருக்கு, பழம் இருக்கு, பப்படம் இருக்கு. உனக்கு என்ன வேணும்னு சொல்லு. சரி பாட்டி, எனக்கு ஒரு குழல் புட்டும் மட்டன் குருமாவும் தாங்கலாம். எவ்வளவு ரேட்டு? மட்டன் குருமா நல்லா முப்பது ரூபாம்மா ஒரு குழல் புட்டு மட்டன் குருமாவும். சரி, இங்கிருந்து சாப்பிட்றியா வீட்டுக்கு கொண்டு போறியா? வீட்டுக்கு கொண்டு போறேம்மா, பார்சல் பண்ணி தந்துருங்க. சரி இரு, எடுத்துட்டு வரேன். என்ன பார்சல் முப்பது ரூபா. பாட்டிமா, என் கையில இப்ப காசு இல்ல, நான் பிறகு கொண்டு வரேன். ஏம்மா, புட்டு வாங்கும்போது கரெக்டா காசெல்லாம் கொண்டு வாங்கம்மா, பட்டெல்லாம் வைக்காதீங்க. இன்னைக்கு விடிய நாளையிலேருந்து கரெக்டா காசெல்லாம் கொண்டு வந்துருங்கம்மா. சரி பாட்டிமா. என்ன வந்து ரெண்டு வாரம் குறு குறுன்னு பார்த்துட்டு இருக்கீங்க? புட்டு வேணும்னா வாங்குங்கம்மா, இல்லம்மா இடத்த காலி பண்ணுங்கம்மா, கஸ்டமர் வருவாங்க. என்ன பாட்டி, எங்களை பார்த்தா கஸ்டமர் போல தெரியலையா? சரி, நாங்களும் புட்டு வாங்க தானே வந்தோம். ஒரு குழல் புட்டு எவ்வளவு? பழம் பப்படம் எல்லாம் வச்சு? பழம் பப்படம் எல்லாம் வச்சு இருபது ரூபா. மட்டன் குருமா சிக்கன் குருமான்னு சொன்னா முப்பது ரூபா. என்னம்மா இவ்வளவு ரேட்டு கூட்டி சொல்றீங்க? முப்பது ரூபா ரேட்டு கூடனா வேற கடையில போய் வாங்குங்கம்மா, எனக்கு கொஞ்சமாவது லாபம் கிடைக்க வேண்டாமா? சரி பாட்டிமா, கோவப்படாதீங்க, எங்களுக்கு ரெண்டு பார்சல் தாங்கலாம். ஒரு செட்டு பழம் வச்சதும் பழம் பப்படம் பயிர் வச்சதும், ஒரு செட்டு மட்டன் குருமா வச்சதும் தாங்க பாட்டிமா. சரி, நீங்க இதுல இருங்க, நான் எடுத்துட்டு வரேன். பாத்தியா, வயசான காலமா இருந்தாலும் தனியா கடை போட்டு பொழைக்கணும்னு பாக்குறாங்க பாத்தியா? நல்ல மனசுதான் உங்களுக்கு. ஆமா, அவங்க யாரையும் எதிர்பார்க்கல, அந்த பிள்ளை தரணும் இந்த பிள்ளை தரணும்னு. அவங்க சொந்த காலில் நிக்கணும்னு நினைக்கிறாங்க. நல்லதுதான், இப்படிதான் எல்லாரும் இருக்கணும்.
அவங்க என்ன பார்சல் கொண்டு வராங்க. என்னம்மா பார்சல்? டோட்டல் நூறுரூபா ஆச்சும்மா. ரெண்டு மட்டன் பார்சல் வச்சிருக்கு, ரெண்டு பழம் பயிறு பப்படம் வச்சு பார்சல் வச்சிருக்குமா. டோட்டலாக நூறுரூபா. சரிம்மா. சரிம்மா, அடிக்கடி கடைக்கு வாங்கம்மா, வந்து வாங்குங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் யாருக்காவது வேணுனால அவங்களே அனுப்பி விடுங்கம்மா. நாளைக்கு ஆப்பம் போடுவோம்மா, என்னைக்கும் ஒவ்வொரு ஐட்டம் போடுவோம்மா. எல்லாரையும் அனுப்பி விடுங்க என்னம்மா. சரி பாட்டிம்மா, சொல்கிறோம், அவங்க வருவாங்க. இவ்வளோ ரெண்டு நேரம் காலத்தை எங்கே போயிட்டு வராங்க? கையில் பார்சலும் கொண்டு. என்ன ரெண்டு நேரம் கையில பார்சல் வச்சுட்டு இருக்கீங்க, எங்க போயிட்டு வரீங்க? ஏக்கா, நம்ம பூர்ணம் பாட்டி இருக்காங்கல்ல, ரெண்டு நாளாட்டு அவங்க புதுசா கடை போட்டிருக்காங்க அக்கா. இன்னும் புட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்காக்கா, சுட சுடன்னு இருக்கு. மட்டன் குருமா வச்சிருக்காங்க, சிக்கன் குருமா வச்சிருக்காங்க, பழம் பப்படம் ப பயறுன்னு வச்சிருக்காங்க அக்கா. டேஸ்ட் பண்ணி பார்த்தாங்க்கா, நல்லா இருக்கு. அதான் ஒரு குழலு போய் வாங்கிட்டு வந்தாக்கா. மட்டன் வச்சு ஒரு குழலும் பழம் பயிர் வச்சு ஒரு குழலும் வாங்கிட்டு வந்தாக்கா. அப்படியா? எது பக்கம் போட்டிருக்காங்க? தெரியாம போச்சே. ஏக்கா, நம்ம வேப்ப மூட்டு பக்கத்துல ஒரு டீ கடை இருக்குல்லக்கா, அதோட சேர்த்து போட்டிருக்காங்க. வேப்ப மூடு பக்கத்துல டீ கடையா? எந்த டீ கடை? ஆ, நம்ம ராமசாமிக்கு மோம் போட்டிருந்தா அந்த கடை பக்கத்துலயா? ஆமாக்கா, அதே கடை பக்கத்துல தான்க்கா. என்னக்கா காலையில வேலையெல்லாம் முடிஞ்சா எங்க போயிட்டு இருக்கீங்க? ஆமா பாரு, காலையில எல்லா வேலையும் முடிஞ்சு சோரம் வச்சாச்சு. இனி மதியத்துக்கு மீன் வாங்கி மீன் வைக்கணும். நான் நளினி வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன் பாரு. நளினி போய் ஒரு எட்டு பார்க்கணும். நேத்தே வீட்டுக்கே வரல பாரு, அதான் போய் என்ன பண்ணியான்னு பார்த்துட்டு வரணும். ஏக்கா, நீங்க நளினி அக்கா வீட்டுக்கு தானே போறீங்க? போகும்போது பூர்ணம் பாட்டி கடை போட்டிருக்கத சொல்லுங்க அக்கா, அவங்களுக்கு தேவைன்னா போய் வாங்கட்டு. ஆட்டு மாலா, நான் நளினியை கூட்டிட்டு அப்படியே கடைக்கு போறேன். போய் நான் அப்போ ஒரு குழல் புட்டு வாங்கி டேஸ்ட் பண்ணி பாக்கேன். சரி, பூவாத்தா பாட்டி கடையில புட்டு எவ்வளோ ரூபா? ஏக்கா, அந்த அளவு ரேட் ஒன்றும் இல்லக்கா, நார்மல் ரேட்டு தான்க்கா. அப்படியா? சரி அப்பா, நான் நளினியை கூட்டிட்டு போறேன். சரி வரட்டா? சரி அக்கா. என்ன நல்ல காலத்தே சோஃபா செட்ல படுத்துருக்கியா? ஒரு நாள் இப்படி படுக்க மாட்டாளே காலையில. நளினி, நளினி, என்ன சோஃபா செட்ல படுத்துருக்க? என்ன அக்கா, ரெண்டு நாளாட்டு நல்ல தலைவலி அக்கா, தும்மலும் கூட. இந்த கிளைமேட்னாலே என்னன்னு தெரியல அக்கா. அதான் படுத்திருந்தேன். டேப்லெட் போட்டிருந்தேன்னா அப்படியே படுத்து உறக்கம் வந்து அப்படியே படுத்திருந்தேன். அப்படியா? ஆஸ்பத்திரி ஒன்றும் போய் பார்க்க கூடாதா?
இல்லக்கா, ஆஸ்பத்திரி ஒன்றும் போகலக்கா, மாத்திரை எடுத்திருக்கேன்லக்கா, சரியாகும். சரி அக்கா, வந்தவங்க அப்படியே நின்னுட்டே இருக்கீங்க, உட்காருங்கக்கா. தலைவலினாலதான் நேத்து நீ வீட்டு பக்கம் வரல. காடி தண்ணி எல்லாம் நிறைய இருக்கு, ரெண்டு நாளாட்டு வரவே இல்லையா, அது அப்படியே இருக்கு. சரி, காலத்தை ஏதாவது சாப்பிட்டியா? சின்னது எங்க காணவே இல்ல. அக்கா இன்னைக்கு சாயங்காலம் வாரேன்க்கா, காடி தண்ணி எல்லாம் எடுக்க. காலத்தை சாப்பிட்ட எல்லாம் செய்தாக்கா, வீட்டுல வேலை எல்லாத்தையும் முடிச்சாச்சு. உனக்கு ஒண்ணு தெரியுமா நளினி? என்னக்கா சொல்லுங்க. நம்ம பூவாத்தா பாட்டி உண்டு பாத்தியா, அங்க கடை போட்டிருக்காங்களா ஏதோ சின்னதாட்டு. அந்த நம்ம மா வேப்ப மூடு உண்டு பாத்தியா, அது பக்கத்துல நம்ம ராமசாமிக்கு மோய் ஒரு கடை போட்டிருந்தான் பாத்தியா, அது பக்கத்துல தொட்டு போட்டிருக்கான் பாரு. புட்டு இன்னை போட்டிருக்காங்க, ரெண்டு மூணு பேர் வாங்கிட்டு போனாங்க பாரு. மாலாவும் வாங்கிட்டு போனா, நல்லா இருக்குன்னு சொன்னான். அப்படியாக்கா? அப்ப நம்மளும் போய் வாங்கலாம்டாக்கா. இன்னும் இருக்குமாக்கா? இனி இருக்கா? நான் இப்ப வரும்போது தான் மாலை வாங்கிட்டு போனேன் பாரு. நல்ல ரேட், அந்த அளவு கூட ஒன்றும் இல்லையா, இருபத்தஞ்சு முப்பது ரூபா தானா? அப்படியாக்கா? அக்கா நம்ம போய் வாங்குவோமாக்கா? அக்கா நம்மளை போல உள்ளவங்க வாங்கினாதானக்கா அவங்களுக்கு சேல்ஸ் போகும். கொஞ்சம் பேர் ஃபர்ஸ்ட் வாங்கினா அதுக்கப்புறம் நல்ல கூட்டம் எல்லாம் வந்துடுறாங்கக்கா. ஆமா நளினி.